Thalaivar Rajinikanth அவர்களுடைய தீவிரமான ரசிகரான வெங்கடேஷ் பட் கிட்ட வடிவேலு வந்து ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருக்காரு. அதில் வடிவேலு ஒரு விஷயம் சொன்னார். அதாவது குசேலன் படத்தில் தலைவர் Rajinikanth அவர்களும் வடிவேலுவும் நடிச்சிருப்பாங்க இல்லையா? குசேலன் படத்தில் தலைவர் வந்து நடிகராகவே நடிச்சிருப்பாங்க. அதில் வந்து வடிவேலு தலைவர்கிட்ட ஒரு ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி ஒரு காட்சி ஒன்று இருக்கும். அதில் வந்து வடிவேலு பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். நான் ஒரு ஃபோட்டோ நான் பயங்கரமாக, அதாவது ஒரு ரசிகத்தன்மையிலேருந்து அவர் நடிச்சிருப்பார். அதை பார்த்துட்டு கேபி சார் வந்து ரசிகனையும் மிஞ்சிட்டையா நீ அப்படின்னு வடிவேலுவை பாராட்டினாராம்.
பாலச்சந்தர் பட்டு கூட அப்படி சொன்னார். டேய், Rajini ரசிகர் எவனுமே இப்படி இருக்க மாட்டான்டா, அவனெல்லாம் மிஞ்சிட்டடா நீ அப்படின்னாரு.
அது மட்டும் இல்லாமல் தலைவர் Rajinikanth அவர்களுக்கு பிடித்த நகைச்சுவை நடிகர் யார் அப்படிங்கிற விஷயத்தையும் வடிவேலு சொல்லியிருந்தார். ஃபகத் ஃபாசில் கூட வடிவேலு நடிச்சிட்டு இருந்த சமயத்தில் ஃபகத் ஃபாசில் தலைவர் கூடயும் நடிச்சிட்டு இருந்தாங்க வேட்டையன் படத்தில். அந்த படத்தில் நடிக்கும்போது தலைவர்கிட்ட ஃபகத் ஃபாசில் கேட்டிருக்காங்க, உங்களுக்கு பிடிச்ச நகைச்சுவை ஆக்டர் யார் அப்படின்னு. உடனே தலைவர் வந்து கொஞ்சம் கூட யோசிக்காமல் வடிவேலு தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து வடிவேலு கிட்ட ஃபகத் ஃபாசிலே சொல்லியிருக்காரு.
சார் Rajini சார் நேற்று கேட்டுவிட்டேன் சார், ஒன்றுமே யோசிக்கல, வடிவேலு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னார். அப்படியா, நெசமாவா சார்? ஃபாதர் மேலே சத்தியமாக சொல்கிறேன் சார், சொன்னார் சார் அவர்.
ஃபைனலாக வடிவேலு ஒரு விஷயம் சொன்னார். அதாவது அவரே மிகப்பெரிய ஒரு நகைச்சுவை மன்னன், வெறும் மன்னன் கிடையாது, நகைச்சுவை மன்னன். அவர் வந்து நம்மளை ரசிக்கிறார் அப்படிங்கிறது உண்மையிலேயே மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு வடிவேலு வந்து சொல்லியிருப்பாங்க.
உங்களை ரசிக்கிறார் சார் அவர். அது வந்து உண்மையிலே அது ஒரு சுகம். அது சாமானியமான அல்ல, அது நகைச்சுவை மன்னே. என்னன்னு வெறும் மண்ணு இல்லை, பெரிய நகைச்சுவை மன்னே, பெரிய.